Comedy அடிப்பா, ஆனா இது ஒர்க் அவுட் ஆகாது ஒரு அளவு.
மொக்க காமெடி நடிப்பா.
அதேமாரி ஜோடி ஜோடியாக நிறைய பேர் வேற மாதிரிலாம் போட்டு ஃபேமஸ் ஆகலாம்னு நினைக்கிறாங்க. உண்மையாக இருந்தது தான் காரணம். பசங்கள்லாம் சேர்ந்து உண்மையாக இருந்தது தான் காரணம்.
சரி, ஓகே. இதுல கிரிக்கெட்ல யாரு ஆல் கிரவுண்டர்?
ஆறு பாலுக்கு ஆறு சிக்ஸ், இவன் நாற்பத்தாறு ஐம்பத்தாறு கொடுத்தான்.
நாற்பத்தாறு.
இல்ல இல்ல,
நடந்து போனா ஒய்ஃப்ஸ்லாம் இதெல்லாம் வீடியோலாம் பார்ப்பாங்களா? பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க உங்ககிட்ட?
வருது வருது. முதல்ல எல்லாம் பெரிய பிரச்சனையா இருந்துச்சு.
ஓ,
அப்புறம்
இவன் பேரு செம்மொழி பூங்கான்னு வச்சிருக்கான் இவன். ஏன்னா அங்க போய் தானே எல்லாரும் தூங்குவாங்க. அதனால
ஒரு
சின்ன குழந்தைலாம் வீடியோ பார்க்கும்போது நமக்கு எல்லாம் பெருமை இருக்கு. இவனோட ஒரு வீடியோ
கண்டிப்பா உண்மை.
இப்போ லேட்டஸ்ட்ல யாரோ ஒருத்தங்க இன்ஸ்டால வீடியோ அனுப்புனாங்க.
வீடியோ இருக்கு, ஒரு சின்ன குழந்தை
ஒரு குழந்தை வீடியோ பார்த்துட்டு இருக்கு, இவன் கீழே அம்மா அம்மா அம்புட்டி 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 குழந்தை அது இன்ஸ்டால அனுப்பியிருந்தாங்க.
வீடியோ பார்த்துட்டு தான் இருக்கு. அம்புட்டு அம்புட்டு வராரு, அம்புட்டு வராரு நடக்கிறாரு.
சின்ன குழந்தை வர எங்களை நேசிக்கும் போது எப்படி
ஆனா ம் அதெல்லாம் பெரிய விஷயம் தானே.
இப்போ
காட் கிரேஸ். என்னமோ சென்னை பசங்களுக்கு மல்லு கேர்ள்ஸை பார்த்தா ஒரு க்ரஷ், தனி க்ரஷ்.
ம்
பட் எப்படி இருந்தது உங்களோட இப்போ உங்க கதையெல்லாம் கேட்கும்போது பார்த்தா பெரிய ஃபேன் இந்தியா மூவியா இருக்கும் போலயே. குஜராத் எதனா இருக்கா? பெங்காலி குஜராத் எதனா
எங்க எங்களை எங்களை ஸ்டோரி எங்களை ஸ்டோரி வச்சுட்டு நல்ல ஒரு படம் பிடிக்கலாம்.
பேசாம பண்ணலாம். நீங்களே உங்களோட ஸ்டோரியே ஒரு படமா எடுத்துடலாம் நீங்க.
நல்ல செம்ம காமெடியா இருக்கும், எல்லாமே இருக்கு.
இவன் வந்து தூக்கம், இவன் வந்து காமெடி அடிப்பா, ஆனா இது ஒர்க் அவுட் ஆகாது ஒரு அளவுக்கு ஒர்க் அவுட் ஆவேன்.
அது மொக்க காமெடி நடிப்பா.
நான் வந்து கட்டு அடிக்கடி கட் ஆயிடுவேன். அது எங்க
இவன் எங்க எங்க இங்க வச்சா அங்கே இருக்கும்.
ம்,
மீன்ஸ் இப்ப நம்ம ஒரு பொருள் இந்த ஃப்ளவர் ரோஸ் அங்க இருந்தா அங்கே தானே இருக்கும்,
அந்த மாதிரி அங்கேயே இருக்கும்.
அந்த தான் இருக்கு.
எடுத்துட்டு வந்தா அந்த மாதிரி.
அப்படி இல்லை, ஏதோ யோசிச்சுட்டு அங்கே இருப்பான், அவ்வளோதான். கட்டு கட் ஆயிடும்.
ஆனா அந்த ஃப்ளவர்ஸ் எடுத்துட்டு வந்தாதான் ஒர்க் ஆகும். அதை எடுக்கிறது கூட இவன் எந்திரிக்க மாட்டான், படுத்துதான் இருப்பான்.
இப்போ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னொரு பக்கம் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் வந்து இதே இன்ஸ்டாகிராமால தான் அழியுது அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயங்கள் சொல்றாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இன்ஸ்டால நல்ல விஷயம் இருக்கு, கெட்ட விஷயம் இருக்கு. நம்ம எதுக்கு கெட்ட விஷயத்துக்கு போறோம், நல்ல விஷயத்துக்கு போய் போதும்.
இன்ஸ்டா
ஜோலியா இருக்குங்க, அவ்வளவுதான்.
இல்ல, இப்ப நிறைய பேரு நம்ம வந்து இப்படி ட்ரெஸ் பண்ணா அப்படி ட்ரெஸ் பண்ணா நமக்கு லைக் வருது, கமெண்ட் வருது, இதெல்லாம் நம்ம ஃபேமஸ் ஆயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஜோலியா பண்ணுங்க.
அதேமாரி ஜோடி ஜோடியா நிறைய பேர் வேற மாதிரிலாம் போட்டு ஃபேமஸ் ஆயிடலாம்னு நினைக்கிறாங்க. எதுவுமே இல்லாம பசங்களாலையும் ஒரு பேடு மூவ்மெண்ட் போகாம, எந்த ஒரு அந்த அடல்ட் பக்கம் போகாம நல்ல விஷயங்களை சொல்லியும் நல்லபடியா பண்ணியும் நம்ம ஃபேமஸ் ஆகலாம், மக்கள் மனசை பிடிக்கலாங்கிறதுக்கு நாங்கள் ஒரு எது எடுத்துக்காட்டா இருக்கும்னு நம்புறோம்.
எடுத்துக்காட்டு உண்மை உண்மை உண்மையான விஷயம். அதனால தான் இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்டிருக்கேன். காரணம் என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முக்காவாசி பேர் வந்து எயிட்டீன் பிளஸ் வச்சு தான் இன்னைக்கு ரீச்சே ஆகுறாங்க.
ம்
அப்படி இருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில எந்த ஒரு ஒரு ப்ராடக்ட் ப்ரொமோஷன்ஸுமே பண்ணாம கிட்டத்தட்ட ஒரு நார்மலாக மூவி வரக்கூடிய சாங்ஸை வச்சு நீட்டாக பண்ணாலும் ஒரு ரீச் அடைய முடியுன்றதுக்கு நீங்களே இன்னைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குறீங்க.
இன்னைக்கு பல மக்கள் வந்து பல விஷயங்களை கத்துக்கிட்டு ஒரு விஷயங்களா போயிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்க, இன்ஸ்டா தான் வாழ்க்கையாவே பல பேர் வந்து பாவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
அந்த மாதிரி ஆட்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இன்ஸ்டா தான் வாழ்க்கைன்னு சில பேர் இது பண்ணுறாங்க. சில பேர் நடிக்கிறதுக்கு ஒரு திறமை தேடியும் நிறைய பேர் இன்ஸ்டா யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுலேருந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், அதனாலே நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க.
ரியல் லைஃப்க்கு பின்னாடி ஒரு ரியல் லைஃப் இருக்கு.
மிஸ்யூஸ் பண்ணுறதுல நிறைய இருக்கு.
எங்களோட வீடியோஸை பார்த்து நிறைய பேர் காலையிலேருந்து மெசேஜ் போட்டு அந்த மெசேஜ் ஈவினிங் வரைக்கும் பார்த்துருப்பேன். எப்போ ரீப்ளை ரீப்ளை தருவாங்க. நாங்களே எங்களோட வேலை முடிஞ்சு கொஞ்சம் டைம் தான் இன்ஸ்டா வருவோம். ஏன்னா எங்களுக்கு வேலை தான் முக்கியம், ஃபேமிலி தான் முக்கியம். புரியுது இல்லையா? ஏன்னா அவ்வளோதான் இன்ஸ்டா. நம்ம என்டர்டைன்மெண்ட். நாங்கள் வேலை முடிஞ்சு வந்து அது ரிலாக்ஸேஷன் தான்.
ரியல் லைஃப்க்கு பின்னாடி ஒரு ரியல் லைஃப் இருக்கு.
கண்டிப்பா
ஆமாம்,
ம்
அதை தான் கேட்கிறேன். ரியல் லைஃப் வேற, ரியல் லைஃப் வேற. இப்ப ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்க முடியாது. பட் நீங்க வந்து ரியல் லைஃபோட சேர்ந்த இந்த ரியல் லைஃபையும் மிக்ஸ் பண்ணி இன்னைக்கு ஒரு ரீச் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ம் ம் ம்
இந்த சக்சஸ்க்கு காரணம் உங்களோட ரியல் லைஃப்னு நினைக்கிறீங்களா, இல்லை இந்த ரியல் லைஃப் நினைக்கிறீங்களா?
உண்மையாக இருந்தது தான் காரணம். பசங்கள்லாம் சேர்ந்து உண்மையாக இருந்தது தான் காரணம்.
உண்மையாவே அதுக்கு ஃபர்ஸ்ட் பாராட்டணும்.
ம்
எப்பவுமே பசங்க ஒண்ணு சேர்ந்தாலே வந்து வேற விதமான கண்ணோட்டத்துல தான் மக்கள் பார்த்துருக்காங்க.
ம்
பட் இது கேட்கவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. நாங்க ஆரம்பத்துல என்ன நினைச்சோம்னா, நீங்கெல்லாம் வந்து இதுக்காகவே அங்க போயிருப்பீங்களோ ஒருவேளை அங்க போய், பட் கேட்கும் பொழுது
எல்லா எல்லாரும் அது அதுவும் கேட்கும். உங்களுக்கு வேற வேலை இல்லையா? எல்லாரும் கேட்கும். அதே மாதிரி சம்டைம் லைவ்ல எல்லாம் வரும்போது லைவ்ல எல்லாம் வரும்போது ம்
எல்லாரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஒர்க்கு ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் நைட் டைமில் ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறது, அது மாதிரி எந்த ஒரு
என்னோட வேலை ஒரு நாளைக்கு லீவு கிடையாது. ஒரு நாளைக்கு லீவே கிடையாது.
ம்
காலையில eleven ஓ கிளாக் to eleven o'clock தான்
இல்லை டெலிவரி ஒர்க்குனா தெரியும்ல.
அதான் நா- நாங்க டீம்ல ஜாஸ்தி எஃபர்ட் எடுக்கிறது அவன் தான்.
என்னோட வேலை.
ஆனா காலையில லெவன்ல ஸ்டார்ட் பண்ணி லெவன் வரைக்கும் வேலை தான் இருக்கும். அதுக்குள்ள டைலாக் வீடியோ பண்ணணும்னா பை டெலிவரி தான். பைக்ல எல்லாம் போகும்போது அந்த டைலாக் ஹெட்செட்ல கேட்டு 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 கத்துக்கிட்டு அது அதுவும் பண்ணுவான்.
அந்த அந்த மாதிரி போயிட்டு டெலிவரி தான்,
அப்படிதான். ம் ம்
அது அது கட்டானது.
ஃபுட் டெலிவரி தான். அந்த ஃபுட்டு அங்க வச்சுக்கிட்டு பைசா வாங்கிட்டு அதை எடுத்துட்டு கூட வந்துட்டேன்.
ஐயோ
டெலிவரி பண்ண பண்ண பொருள் இருக்குல்ல,
இல்ல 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 அது கட்டாயிடுச்சு. அவன் நான் சொல்றேன்,
ஒரு நேரம் பைக்கே தூக்கிட்டு போயிட்டாங்க.
பைக்கை தூக்கிட்டு போல. அது நான் வந்து நானும் ஒய்ஃபும் ஒய்ஃபை போ ஹாஸ்பிட்டலில் போகணும்னு சொல்லிட்டு என்னோட ஃப்ரெண்டோட பைக்கை வாங்கிட்டு நானும் ஒய்ஃபும் போயிட்டேன். அதில் விஷயம் என்ன, என்னை விட பெரிய கட்ட என்னோட ஒய்ஃப். அதான் பிரச்சனை. நாங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் உள்ளே போய் டாக்டரை பார்த்து திருப்பி வந்து ஃப்ரெண்டில் ஆட்டோ வந்துருந்துச்சு, அதில் ஏறிட்டு நாங்கள் வீட்டுக்கு போனோம். நைட்டு வந்து பைக் என்னோட ஃப்ரெண்டு வந்து ஃப்ரெண்டோட சிஸ்டரோட ஹஸ்பண்டோட ஒய்ஃப் இது பைக்கு தான்.
பைக் ஹாஸ்பிட்டல் தான்.
பைக் எங்கே? நான் சொன்னேன், என்ன பைக்கு எந்த பைக்கு பைக்கு வாங்கிட்டு தானே போனேன். அப்போதான் ஞாபகம். அது இல்லை, ஹெல்மெட்டு கூட தூக்கிட்டு வீட்டில் வந்துருக்கு.
அதான் சொல்றேன்.
அந்த அளவுக்கு ஊறி இருக்காரு போல.
ஆ, அந்த அளவுக்கு கட்டாயிடுச்சு.
இல்ல இல்ல சில டைம்ல ஒரு அந்த ஆர்டர் அந்த ஆர்டர் அந்த ஷாப்பில் வச்சு நான் காசு வாங்கிட்டு நான் சொல்றேன் ஆர்டர் தந்திருக்கேன் பாப்பில.
ஆட்டோல வரும்போது ஹெல்மெட் போட்டு
அப்போ கேமரா பாருன்னு சொன்னேன். நான் நானே சொல்றேன் கேமரா பாருன்னு. கேமரா பார்க்கும்போது அப்படியே காசு வாங்கி அப்படியே எடுத்து எடுத்து நானே வண்டியில் வச்சுட்டு போயிட்டேன்.
ஓடுற எப்படி எடுத்துட்டு வந்துட்டான்.
பைக்கில்.
அந்த
அதிகமா பாதிக்கப்படுறது அவர் தான் போல.
அவர்தான் கண்டிப்பா கண்டிப்பா அவர்தான்.
சரி, ஓகே. இதுல கிரிக்கெட்ல யாரு ஆல் கிரவுண்டரு?
இல்ல இல்ல, இவன் இவன்
எல்லாரும் விளையாடுவோம்.
யாரு போலர்?
ஆல்ரவுண்டர்.
சத்தியமா குவைத்தில் எல்லாரும் ஒரு பயப்படுற போல்னா நான் தான்.
போலர்.
எல்லாருக்கும் ஆஃப் கட்டு எல்லாம்
ம்
ஆனா ஒரு ஓவர்ல எவ்வளவு ரன்ஸ் கொடுக்க முடியும்?
லெஃப்ட் சைடு.
தேர்ட்டி சிக்ஸ் ரன்ஸ்க்கு மேல கொடுக்க
அது வந்து
மேக்ஸிமம்
முடியுமா?
போமோ போமோ
முப்பத்தாறு ரன், ஆறு பாலுக்கு ஆறு சிக்ஸ். இவன் நாற்பத்தாறு ஐம்பத்தாறு கொடுத்தான்.
நாற்பத்தாறு.
இல்லை இல்லை, அது வந்து ஊர்ல போய் வந்து ஒரு ஃபார்ம் அவுட் ஆகிற டைம்ல அது ஒரு போல் கூட கீழே போகல அந்த டைம்ல தானே. ஆனால் எல்லாருக்கும் பயம்.
அந்த டைம்ல
ஆல்மோஸ்ட் எப்போதும் அப்படிதான்.
மோஸ்ட்லி டைம்ஸ் அப்படிதான்.
குவைத்தில் முதல்ல ஹெலிகாப்டர் கொண்டு கொண்டு வந்தது நான் தான். சத்தியமா
ஆமா, அங்க ஷேக்கோட ஹெலிகாப்டர் அங்க இருந்தாலும் எடுத்துட்டு வந்தேன்.
இதுதான் நான் சொன்னேன்ல, எல்லாரும் பயப்படுற இதுதான் இதுதான் இவன் அடிப்பா, இதை விட கேவலமா.
சரி, ஓகே. இதெல்லாம் இருக்கட்டும். உங்க ஒய்ஃப்ஸ்லாம் இதெல்லாம் வீடியோலாம் பார்ப்பாங்களா? பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க உங்ககிட்ட?
வருது வருது. முதல்ல எல்லாம் பெரிய பிரச்சனை இருந்துச்சு.
ஓ,
அப்புறம் அந்த அது அது கூட ட்ராவல் பண்ணியாச்சு.
புரிய வச்சிட்டீங்க.
பழகிடுச்சு அவங்களுக்கே, இது திருத்த முடியாது, இது
இப்போ பழகிடுச்சு. இது இது அவருக்கு இருக்கிற ஒரு நோய் அப்படிதான்.
இல்ல, ஆரம்பத்துல அது வந்து அவங்க எல்லாருமே பார்க்கும்பொழுது கண்ணோட்டத்துல இவங்களுக்குலாம் வேற வேலை கிடையாது போல அந்த.
ஆமா.
ம்
இன்னைக்கு ஒரு லெவலுக்கு நீங்க வந்திருக்கீங்களா, இதை பார்க்கும்பொழுது அவங்களுக்கு எப்படி ஃபீல் பண்றாங்க?
ஓ, அப்படிதான்.
இப்பயும் அப்படிதான் இருக்காங்களா?
ஆனா நிறைய பேர் ரிலேஷன்ல வந்து என்ன வேலை இல்லாம வந்து பாரு உன் பையன் பாரு ஆடிட்டு கிடக்குறான் அது பண்ண.
ம் அது இருக்கு, அது இருக்கு.
ஆனா இப்ப அவங்களே ஊருக்கு போனா என்ன தம்பி நல்லா இருக்கிற தம்பி, ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா தம்பி அப்படிங்கிறாங்க.
அந்த அது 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 எதிர்ச்சு. அதெல்லாம் பெரிய.
அப்ப ஆக மொத்தத்துல இன்னைக்கு எங்களுக்காக நீங்க ஸ்பாட்ல ஒரு வீடியோ பண்ணி கொடுத்துட்டு போகணும்.
ஐயோ அது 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 மட்டும் சொல்லாது.
ஐயோ,
ஆனா நாங்க டைக்கு சொல்லிட்டானா ஒரு ஐம்பது டைக்காவது வேணும். ஒரு நேத்துக்கு ஒரு
அல்ல
நீங்க டேக் வாங்குறதுன்னா நாங்க ரெக்கார்ட் பண்ணிக்கிறோம்.
டைலாக் கொடுத்தேன். ஆ ஒரு நாலு பேருக்கு ஒரு ஒரு டைலாக் கொடுத்துட்டேன்.
செஞ்ச
ம்
நாங்க சத்தியமா சொல்லிட்டேன்னா காலையில தூங்குனது அஞ்சு மணிக்கு தான். இன்னைக்கு அஞ்சு மணிக்கு தான் தூங்குனேன். ஒன் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு மணிக்கு தான் தூங்கினேன். நாலு பேரும் வீடியோ எடுத்திருக்கேன்.
இப்ப சென்னையில வந்து என்னென்ன வீடியோலாம் பண்ணீங்க? எங்கெங்கெல்லாம் போய் பண்ணீங்க?
நிறைய மெரினால வீடு,
என்ன ம்
ம்
செம்மொழி பூங்கா நிறைய இடத்துல போயிட்டு
அது
போயிட்டு இவன் பேரு செம்மொழி பூங்கான்னு வச்சிருக்கான் இவன். ஏன்னா அங்க போய் தானே எல்லாரும் தூங்குவாங்க. அதனால
அப்ப ஆக மொத்தத்துல ஒரு ஃபார்முக்கு வந்துட்டீங்க.
இதுல முதல்ல சொல்ல வேண்டியது, எப்படினாலும் பசங்க வீடியோ பண்ணும்போது நிறைய கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் மட்டும்தான் இருக்கும். எல்லாரும் அப்படிதான் நடக்கும்.
எஸ் எஸ்
நாங்க அப்படி இல்லை. சின்ன குழந்தை முதல்ல பெரிய ஆளு இருக்கும். நல்ல சப்போர்ட் தான். அந்த மாதிரி சப்போர்ட் தான் நாங்க அந்த
பரவ பெரிய விஷயம்.
வீடு இருக்குல்ல.
அளவுக்கு. அது லேடிஸ் மட்டும் இல்லை, ஜென்ஸும் அப்படிதான். இந்த அளவுக்கு இங்க வந்தப்போ வந்ததுக்கு வந்த வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. ஆனா நாங்க எல்லாம் அந்த மரீனா பக்கத்துல போகும்போது வாக் பண்ணும்போது ஒரு ஆட்டோ டிரைவர், பேரும் தெரியாது, அந்த அண்ணன் வந்து நீங்க எல்லாம் ரீல்ஸ் பண்ணாங்க தானே, நிறைய பிடிக்கும்.
அதாவது ஆட்டோல வந்து பேசஞ்சர்
இல்ல,
ஆ
இருப்பாங்க,
கோயம்புத்தூர் போகும்போது
ஆ
இப்படி போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு நிப்பாட்டிட்டு
கோ-
ஆ
ஓடியாந்து.
நாங்க கோயம்புத்தூர் போயிட்டோம்.
நிறைய நிறைய இது இது பண்ண பண்ணிட்டு என்ன சொல்லும், வாங்க நான் வந்தேன், நானே ட்ரோ ட்ரோ பண்றேன், நீங்க எங்க போறீங்க, நாங்க நாங்களே ட்ரோ பண்றேன்
ஆமா.
நாங்க கோயம்புத்தூர் ஒரு மூவி விஷயமா போயிட்டேன்.
என்ன சொன்னேன்.
அந்த டைம்ல அந்த ரயில்வே ஸ்டேஷன் வெளியே இறங்கும் போது அங்க ஒரு
ஆட்டோ
ஆட்டோ டிரைவர்ஸ்
கூட்டமா வந்து
ஃபுல்லா ஆட்டோ, ஆட்டோ
தான், ஆட்டோ
ஆட்டோ ஆட்டோ auto ஸ்டாண்ட்ல
ஸ்டாண்ட்ல இருக்கிறவங்க எல்லாரும்.
டிரைவர்ஸ் தான்.
எல்லாரும்.
அவரெல்லாம் பார்க்கும்போது அப்பா அதெல்லாம் பெரிய பெரிய
இல்ல இல்ல
அதுவே நமக்கு போதும்ன்ற மாதிரி இருக்கும் கண்டிப்பா.
அது அதுதான், அது பெரிய விஷயம் தான், அது பெரிய விஷயம் தான்.
ஆட்டோ அந்த கோயம்புத்தூர்ல சித்திக்கு, கோயம்புத்தூர்ல இன்னொன்னு நடந்தது.
ம்
கோயம்புத்தூர்ல இது முடிச்சுட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போனோம்.
அதெல்லாம் சொல்லும் போதே கூஸ் பம்ப்ஸ் வரும் எனக்கு, சத்தியமா.
பஸ் ஸ்டாண்டுக்கு போனோம்.
ஆனா
பஸ் ஸ்டாண்ட்ல செருப்பு தைக்கிறவர் ஒருத்தர்,
ஆமா,
அதுதான்.
அவரு அண்ணா நீங்களா இங்க வந்திருக்கீங்களா எங்க ஊருக்கு, செருப்பு தைக்கிறவரு அவரு.
ம்
ஆனா மொபைல் வச்சிருக்காரு, யூஸ் பண்றாரு போல. அவரு வந்து நான் உங்க பெரிய ஃபேனு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்லாம் ரொம்ப இதா இருந்துச்சு.
அது மட்டும் இல்லை கிடையாது, திருநங்கை கூட திருநங்கை கூட
அவரை
ம்
எங்களோட நிறைய பேர் வந்துட்டு நான் ஒரு வீடியோ நல்லா பண்றேன் திரு.
நிறைய பேர் நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமா,
இல்ல உண்மையாவே இது காட் கிரேஸ். யாருக்கு கிடைக்கும் இவ்வளவு பெரிய ஒரு ரீச்?
சத்தியமா சத்தியமா. ம் ம்
அடித்தொட்டு மக்கள்ல இருந்து மேல் தொட்டு மக்கள் வரையும் உங்களுக்கு இன்னைக்கு ஃபாலோவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஒரு நல்ல ஒரு குட் ஃபாலோவர்ஸ்ல வச்சிருக்கீங்க. நீங்க சொன்ன மாதிரி ஒரு பையன் பண்ணா அதிகமா கேர்ள்ஸ் ஃபாலோவர்ஸ் தான் இருக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் கடந்து குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரையும், ஆட்டோ ஓட்டுறவங்கல இருந்து செருப்பு தைக்கிற வரையும் உங்களுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க.
ம் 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 ம்
உண்மையாவே கிரேட் தான். கடவுள் வந்து ஒரு
சின்ன குழந்தைலாம் வீடியோ பார்க்கும்போது நமக்கு எல்லாம் பெருமை இருக்கு. இவனோட ஒரு வீடியோ
கண்டிப்பா உண்மை.
இப்போ லேட்டஸ்ட்ல யாரோ ஒருத்தவங்க இன்ஸ்டால வீடியோ அனுப்புனாங்க.
வீடியோ இருக்கு, சின்ன குழந்தை
ஒரு குழந்தை வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கு, இவன் கீழே அம்மா அம்மா அம்புட்டி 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 குழந்தை ஒண்ணு, அதை இன்ஸ்டால அனுப்பியிருந்தாங்க.
வீடியோ பார்த்துட்டு இருக்கு. அம்புட்டு அம்புட்டு வராரு, அம்புட்டு வராரு.
அதெல்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணுவீங்க?
ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
அதெல்லாம் அதெல்லாம் பெரிய பெரிய விஷயமா கொண்டு கொண்டாட நடக்கிறேன்.
இந்த சின்ன குழந்தை வேற எங்களை நேசிக்கும் போது எப்படி
ஆனா ம் அதெல்லாம் பெரிய விஷயம் தானே.
இப்போ
God grace.
எல்லா எல்லாரும் சொல்லும்.
த்ரீ த்ரீ ஃபோர் டேஸ் முன்னாடி என் பர்த்டே டுவெண்ட்டி டூ தான் முடிஞ்சுது.
ம்
ஸோ அப்போது மதுரையில் ஒருத்தவங்க யாருன்னு எனக்கு தெரியல, ஏதோ ஒரு ஆசிரமத்துக்கு போயிட்டு எல்லாருக்கும் ஃபுட்டு கொடுத்து கேக்கு வெட்டி எல்லாம் செலிப்ரேட் பண்ணி எனக்கு
ஓ
அதெல்லாம் அதெல்லாம்
ஒரு ஸ்கூல்ல
வீடியோ அனுப்பியிருந்தாங்க.
பெரிய விஷயம் தான்.
ஒரு ஸ்கூல்ல பர்த்டேக்கு
ம்
கிரேட்.
விஷ் பண்ணிருக்கு, ஸ்கூல்ல கேக்.
ஒரு ஸ்கூல் ஃபுல்லாக இவனோட பர்த்டேக்கு.
ம்
கேக் கட் கேக் கட் பண்ணி
அப்புறம் இதில் இன்னொன்று என்னன்னா, குவைத்தில் எங்களுக்கு அங்கே நிறையா கிஃப்ட் வரும்.
ஆமா,
அங்கே இருக்கும் போதே இவன் பர்த்டேக்கெலாம் நிறைய
இவன் ஷாப்போட அட்ரஸ் நம்ம ஷாப்போட
என்ன
ஐயோ ஷாப்ல ஷாப்ல பசங்க வேற வேலை இல்லை, அங்க அடிக்கடி கோல் வந்துட்டே இருக்கு.
போட்டு வந்திருக்கு.
அம்மா அம்புட்டி கிடக்குமா, சித்திக்கங்க சித்திக்கங்க என்ன பண்றாரு, அம்புட்டி எங்க அவர் என்ன பண்றாரு, அந்த அட்ரஸ் இருக்குல்ல இப்போ அந்த இன்ஸ்டாலே அட்ரஸ் இருக்கும்.
இல்லை, என்ன என்ன விஷயம் தெரியுமா? என்னோட
நிறைய கிஃப்ட் அது இது அங்க வந்துட்டா இருக்கு.
என்னோட வீட்டில் என்னோட வீட்டு பக்கத்துல எல்லாம் நிறைய என்ன முதல்ல தெரியும், யாருக்கும் தெரியாது. இப்போ வந்து நான் காலையில எழுந்திரிச்சு வீட்டுல வெளியில இருந்துச்சு, அவ்வளோ கூட்டம் இருக்கும் வீட்டுக்கு.
ஐயா
நான் சண்டை
இது கொஞ்சம் ஓவரா தெரியலையா?
அவன் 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 மொட்டை மாடியிலிருந்து காட்டிட்டான்.
அவ்வளோ கூட்டம். இல்லை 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 அவன் சொல்ற கரெக்டு தான். அவ்வளோ கூட்டம் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க அம்மா செய்யும் சி எந்திரி கனவுல என்ன
ஆ இல்ல, அப்படி இல்லை இல்லை பொண்ணுங்கெல்லாம் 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 வந்து இன்ஸ்டா பண்றாள் தானே. ஆனாலும் நான் கருப்பா இருந்தாலும் கொஞ்சம் அழகா இருக்கேன், எல்லாரும் பார்ப்பேன். அதனால வீடு பக்கத்துல எல்லா வீடும் அட க்ளோஸ் ஆக்கிடும் டோரு. ஏன்னா எல்லாரும் பொம்மக்கள் என்னையே பார்த்துட்டே
ஏய்
திருட்டு பையன் ஊருக்குள்ள வந்துட்டானு கதவு மூடி.
இருப்பாங்க.
டேய் டேய் என்னடா இது?
இல்ல இல்ல, நான் தான் இதுல ரொம்ப கஷ்டப்படுறேன். ஏன்னா நான் மாஸ்க் போட்டு தான் வெளியில போறேன். அவ்வளோ பேர்
அவன் மாஸ்க்
போற போக்கப்பட்ட சவுதி மன்னரே அவரை கூப்பிட்டுருவாரு போல டைரக்டா.
ஆமா,
அவன் மாஸ்க்குன்னு சொன்னது இந்த தாடி தான்.
சொன்னேன்ல. ஒரு ஒரு நிமிஷம், இந்த ரஃபீக் அண்ணா லேல வந்திருக்கேன்.
ம்.
அண்ணா அண்ணா அண்ணா
எங்கடா இருக்கு எல்லாரும்? ஆ,
வெச்ச அண்ணா சும்மா கூப்பிட்டேன்.
அப்படியா செல்லம்?
நான், நான் போஸு கிட்ட கொடுக்குறேன், நம்ம போஸு கிட்ட கொடுக்குறது போஸ்.
അണ്ണാ,
ஹலோ.
ആ നമ്മളിവിടെ ഒരു ഇന്റർവ്യൂവിൽ വന്നിട്ടുള്ളതാണ് അണ്ണാ.
ஆ, ஓகே
ആ അണ്ണൻ എന്താ പറയാനുള്ളത് വെച്ചാൽ എന്നാ പറഞ്ഞോ.
தமிழ்ல சொல்லணும் எதுவாக இருந்தாலும்.
തമിഴ് തമിഴില് ചൊല്ല്, തമിഴില് ചൊല്ല് അണ്ണ.
தமிழ்ல தானே?
அண்ணன் அண்ணன் எங்க டீம்ல இல்ல இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு இன்ட்ரோ கட்டுறா ஒரு இன்ட்ரோ கட்டு ஒரு இன்ட்ரோ கட்டு.
ஓகே, இன்டர்வியூல இருக்கு நல்ல விஷயம், பெரிய விஷயம்.
எங்க டீம்ல நல்லா தமிழ் பேசுறது இவருதான்.
ஆ,
ஓ,
ഉം.
அப்படியாடா செல்லம், நீ இந்த மாதிரி எல்லாம் சொல்லி வச்சானா நான் பின்ன என்ன சொல்ல வேண்டியது இருக்கும்?
ആ
நீங்க தான் சொல்ல வேண்டியது இருக்கும்.
ആ അണ്ണാ,
ஆ
நீங்க ரொம்ப பயங்கரமா பாட்டு பாடுவீங்களாமே ரஃபிக் ப்ரோ.
பாபா ஃபி
அப்படி அப்படி எதுவுமே இல்லை. நம்ம
அது ஏதோ பயங்கரமா அந்த என்ன ஒரே ஒரு சாங் மட்டும் சொல்ற பாபாக்கி
பாபா பி மௌஜூத்.
பாபா ஃபி மௌஜூத், அனா மௌஜூத் பாபா, அனா மௌஜூத்.
அந்த பாட்டு பாடுவீங்களா எங்களுக்காக, நேர்களுக்காக, நேர்களின் விருப்பம்?
அதெல்லாமே அவரு விளை விளையாட்டுக்கு தான் சொல்லும். நீங்க அதெல்லாம் ஒண்ணுமே நம்பாதே.
நம்பாதே.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த டைம்ல நீங்க கால்ல வந்தது.
எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அஹ் நம்ம ஆஹ் அண்ணன் தம்பி எல்லாருமே அங்க இருக்கு. ஆனா நான் மட்டும் இருக்கு அங்க இல்ல.
உங்களுக்கு உனக்கு யாரு இங்க அண்ணன் சொல்லு?
அதனால அது மட்டும் தான்
யாரு
இல்ல அண்ணன் தம்பி சொன்னா ஓகே,
கவலையா இருக்கு.
யாரு?
யாரு இங்க அண்ணன் உனக்கு?
ஏ, அங்க எனக்கு அண்ணன் அண்ணன் அண்ணனாவா அது இருக்கு, சித்திக் இருக்கு, அசர் இருக்கு, அம்பூட்டி இருக்கு, எல்லாருமே எனக்கு அண்ணன் தானேடா.
അതൊരു ഫ്ലോയില് വന്നേതാ. ഓക്കെ ചിന്ന തമ്പി.
ஆ, ஓகே, நான் தான் தம்பி உங்களுக்கு.
அந்த காலத்துல இவர் ஜனிச்சிருந்தா சின்ன தம்பியா இந்த ஆளை தான் காசு பண்ணணும்.
ஆனா பெரிய விஷயம், நல்ல விஷயம்,
ஓ,
அவ்வளவு நடிப்போம்.
சந்தோஷமா இருக்கு.
ഉം.
எல்லாருமே ஆஹ், ஒன்னா நல்லபடியா ஆஹ், முடிச்சுக்கோங்க.
ஆக்சுவலி எங்களுக்கு கேரளாலேருந்து சிதம்பரத்துலேருந்து சென்னை வரத்துக்கே டயர்டாக இருக்கும்.
சூப்பர்.
அண்ணன் இப்போ ஒரு ஃபோன் பண்ணால் குவைத்துலேருந்தே ஃப்ளைட்டில் வந்து வந்துட்டு போவோம் வீக்லி ஒன் டைம்.
ആ
ஆமா.
பெரிய விஷயம். ஆக்சுவலா வந்து டீம்ல வந்து ஒரு பெரியவர் இருக்கிறது வந்து அந்த டீமுக்கே ஒரு இது.
தலைக்கட்டு
தம்பி உடையான் படைக்கஞ்சான்ற மாதிரி அண்ணன் இருக்கிறனால நம்ம எது வேணா பை பவுல்டா பண்ணலாம்.
ஆ அதான் அண்ணங்கடா தம்பிங்கடா அப்படிங்கிறதா.
அண்ணன்ங்கடா.
ആ, അണ്ണ വേറെ അണ്ണ അണ്ണ இருக்கு, விபின் அண்ணா, பிரஜீஷ் அண்ணா, எல்லாரும்.
பின்ன ஒரு சின்ன பையன் இருக்கு, பிரதீஷனோட பையன்.
ആ ഓക്കെ അണ്ണാ, ഞാൻ വിളിക്കാട്ടാ.
அவனு செம்மையா ரீல் பண்ணுவான்
எல்லாருமே நமக்கு அண்ணன் தான்.
ആ അണ്ണ വിളിക്കാട്ടാ.
ஓ,
ഉം.
செம்மையா. அவனு ஒரு
ஒரு குட்டி பையன் ஒருத்தன் இருக்கான் எங்கள் குரூப்பில், ஒரு ப பன்னெண்டு பதிமூணு வயசு ஆகுது.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, thanks.
ம்
ம் அவனும் ம்
அவனு அவன் நிறைய ஃபாலோவர்ஸ். இப்போ
போற போக பார்த்தா ஒரு அ- அணிவகுப்பே நடத்திடுவீங்க போலீங்களே.
எங்களை ஆக்சுவலி இப்போ இங்கேயே நிறைய பேர் எங்களை பார்க்கும்போது பார்த்துட்டு ஹாய் சொல்லிட்டு அடுத்து கேட்குது, அந்த குட்டி பையன் யாரு, அந்த குட்டி பையன் யாரு அதுதான் கேட்பாங்க.
நிறைய பேர் நிறைய பேர். இந்த குட்டி பையன் என்ன அவனும் எங்க எங்க கேட்கும்.
பெரிய விஷயம், ஒரு சக்சஸ் ஆன சிவதர்ஷ்.
அவன் பேரு மென்ஷன் பண்றேன், சிவதர்ஷ்.
சிவதர்ஷ் நல்லா பண்றாரு. எல்லாரும் ஈவன் டைரக்டர்ஸ் கூட அவர் அவ- அவனை கேட்டு தான் இருக்கு, அந்த பையன் நல்லா பண்றாரு.
ஓ, I think சின்ன பையன் நல்லா பண்ணுறதுனால அவனுக்கு அடுத்த கட்ட வாய்ப்புகள் நிறைய அமையும் இன்னைக்கு இருக்க இண்டஸ்ட்ரியில் யங்ஸ்டர்ஸ்க்கு.
ம் ம்
இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா தேசிய விருது வந்து ஒரு சின்ன குழந்தை வாங்கியிருக்காங்க.
குழந்தைக்கு
ம்
கமலஹாசன் தான் வந்து முதல் முதல்ல குழந்தை நட்சத்திரமாக வந்து அவ பட் அவருடைய அந்த அவார்டே முறியடிச்சிருக்காங்க அந்த பாப்பா அப்படின்ற மாதிரி அவருடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் அவர் பகிர்ந்திருந்தார்.
தேசிய விருது வாங்க.
உண்மையாகவே இன்னைக்கு வரக்கூடிய யங்ஸ் குழந்தைகள் வந்து குழந்தை நட்சத்திரங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி உங்களை மாதிரி நீங்கள் மட்டும் வளர, இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் ஒருத்தர் வளருவாங்க, மற்றவங்களெல்லாம் வளர்க்கணும்னா இவங்களெல்லாம் வளர்க்கணுமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். பட் நீங்கள் வளர்ந்தது இல்லாமல் எல்லாரையுமே சேர்த்து வளர்த்ததை வச்சுட்டு உங்களுக்கு தான் டேங்க் பண்ணணும்.
ஆமா ஆமா.
அதான்
ஆனா எங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு.
இது ஸ்டார்ட் பண்ண
அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள ஈகோ வந்து எதுவுமே கிடையாது. அதுல தான் நம்மளோட வெற்றியோட ஒரு மெயின் பார்ட் அதுதான்.
கண்டிப்பா உண்மை அது. இப்போ ஃப்ரெண்ட்ஷிப்னாலே ஈகோ இருக்கக்கூடாது. அதுலேயுமே வந்து சித்திக் மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிருக்கு, நீங்கள்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். யாதும் ஊரே யாவரும் கேளீரே, ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம். நம்ம எங்க இருந்தாலும் நம்ம மட்டும் வளரக்கூடாது, நம்ம கூட இருக்க சமூகமும் நம்மளோட சேர்ந்து வளரணும்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. ஒரு நல்ல ஒரு கோட் வேர்டு அது. இன்னைக்கு வரக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்காகட்டும் இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங்குக்காகட்டும் அது ஒரு நல்ல ஒரு லீடிங் வேர்டாகவே அன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த வீடியோ மூலியமா மக்கள் பார்த்து அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, அவர் மட்டும் வளர்ந்துருக்கலாம், அவர் உங்களை நாலு பேரையும் வளர்த்து இந்த நாலு பேரோட நிக்காம இன்னைக்கு குழந்தையா ஒரு பையன் வரையும் ந- கொண்டு போயிருக்கீங்க. அதான் நான் சொன்ன ஆரம்பத்துல சொல்லும் பொழுதே, இது போற போக்க பார்த்தா ஒரு அணிவகுப்பே நடத்திடுவீங்க, ஒரு சின்ன திரை பட்டாளத்தையே அங்க உருவாக்கிடுவீங்க போல குவைத்துல.
நோ சொல்ல நோ சொல்ல யார் கேட்டா ஓகே தான் சொல்லுவான். நாங்க தான் அவன் ரூமுக்கு போனா அவன் ஷர்ட்டு பேண்ட் ஷூஸ் எல்லாமே தூக்கிட்டு தான் போவான், எதுவுமே சொல்ல மாட்டான்.
ஆக்சுவலி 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 இப்போ நாங்கள் இப்போ இப்போ எல்லாம் ரெடியாகி வந்து எல்லாம் ரூமில் ரெடி ஆகினதுக்கு அப்புறம் எல்லாரும் அவன்கிட்ட தான் கேட்போம், இந்த சட்டை ஓகேவா, இந்த பேண்ட் அவன் சொல்லுவான், இதை மாற்று, அதை பண்ணு, இதை போடு, அதை பண்ணு. வீடியோ இப்போ ஒரு ஐம்பது டேக்கு போனாலும் அவன் சொல்லுவான், இல்லை இல்லை இன்னொரு தடவை. நம்மளே இது ஓகே நல்லா இருக்குன்னு சொன்னா, இல்லை இல்லை இன்னொரு தடவை எடு. நல்ல ஒரு ஒரு சப்போர்ட்டிங் ரோல், சப்போர்ட்டிங்
இல்ல இல்ல இந்த ஃபேன்ஸுக்கெல்லாம் ஒரு பொறாமை பொறாமை இவ இவங்க மூணு பேர்ல. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸு கிடைச்சிருக்குல்ல, ஃப்ரெண்டை கிடைச்சிருக்குல்ல, அதனால அதனால அவங்களுக்கெல்லாம் பொறாமை. என்ன பண்ணுறது?
தற்பெருமை.
உங்களெல்லாம் சந்திச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கூடிய விரைவில் உங்களோட பெரிய திரையில பார்க்கணுன்றது ஒயிட் ஹார்ஸ் மூலியமா வாழ்த்துறோம். மீண்டும் ஒரு அருமையான பொழுதுல உங்களை சந்திக்கிற வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் பிரவீன். நன்றி.
Thank you thank you so much.
Thank you, thank you so much.